பாவத்திலிருந்து விடுவிக்கும் ஒளி. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஆறு. விடுதலை என்பது அனைவரும் எதிர்பார்க்கின்ற ஒன்று. விடுதலை அனைத்து மக்களுக்கும் தேவைப்படுகிறது. கவலை, துன்பம், துயர், பிரச்சனைகள், சோதனைகள் ஆகியவற்றை நம் வாழ்வில் எதிர்கொள்ளும் போது அதிலிருந்து விடுதலை பெற நாம் விரும்புகின்றோம். இது இயல்பான ஒன்று. அதுபோல ஒருவர் ஒரு பாவத்தில் விழுந்து விட்டாலும் தான் செய்வது பாவமான செயல், அது கடவுளுக்கு பிரியமற்றது என உணர்ந்து அந்த பாவமான காரியத்திலிருந்து விடுதலை பெற எண்ணுவது உண்டு. ஆனால் எளிதாக பாவத்திலிருந்து விடுபட்டு விடுதலை பெற முடிவது இல்லை. காரணம், நம் சுயம் சார்ந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற முயலுகின்ற போது அது தோல்வியில் முடிவடைகின்றது. ஆனால் பாவத்திலிருந்து நம்மை முழுமையாக விடுவிப்பவர் ஆண்டவர் ஒருவரே. அவர் ஒருவர் மட்டுமே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க முடியும். அவரே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும் ஒளியாக உலகுக்கு வந்தவர். எனவேதான் அவர் பிறப்பை பற்றிய செய்தி யோசேப்புக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை விடுவிப்பார் என அறிவிக்கப்படுகிறது. பாவிகளை மீட்டு பாவத்திலிருந்து விடுவிக்கவே ஆண்டவர் உலகிற்கு வந்தார். அவரால் அன்றி நமக்கு பாவத்திலிருந்து வேறு விடுதலை இல்லை, வேறொரு விடுதலையாளரும் இல்லை. அவரே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கவும் ஒளியாக இருப்பார். எனவேதான் பாவம் செய்கின்றவன் பாவத்திற்கு அடிமையாயிருக்கின்றான் என கூறிய ஆண்டவர், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மட்டுமே நீங்கள் மெய்யாக விடுதலையாவீர்கள் என்கின்றார். எனவே பாவத்திலிருந்து விடுவிக்கும் ஒளியாக உலகிற்கு வந்தவர் நமது ஆண்டவர். நம் பாவங்களை அவர் பாதத்தில் அறிக்கையிட்டு விடுதலையின் ஒளியாகிய ஆண்டவர் நமக்கு பாவத்திலிருந்து தரும் விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். தூய கடவுளே, நாங்களாகவே பிழையற்ற வாழ்க்கை வாழ்வது கடினம் என்பதால் உம் துணை வேண்டுகின்றோம். அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.